ஒரு பெரிய விவசாயி செருப்பு போட்டு வரலாமா வயக்காட்டுக்குள்ளே? என்ன இப்படி பண்ணுதியோ?
என்ன
பார்த்தீங்களா, நம்ம காலில் செருப்பு இல்லை,
இல்லையே, காலில் மம்புட்டியார்
மம்பட்டி விட்டுருக்கோம்.
ம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம வேலை முடிஞ்சுது. அப்போவுமே பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு நாற்பது ஆயிட்டு, அதாவது சாயங்காலம் மாலை பொழுதில் ஒரு அஞ்சு நாற்பதுக்கு நம்ம வயலை அப்படியே பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்கோம். எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம இப்போ ஒரு ஊருக்குள்ளே போனோம் அப்படின்னா அதிகபட்சமாக நமக்கு நெல் நடுவை அதிகமாக பார்க்க முடியும். அங்கே நம்ம இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்னால் அம்பாசமுத்திரம் வழியாக அப்படியே போயிருந்தோம். கண்ணுக்கு தெரிஞ்ச இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரே நெல் நடுவு மாத்திரம்தான் இருந்துச்சு. அப்புறமா அந்த மாதிரியாக கிராமத்தில் அதாவது நெல் நடுவை நமக்கு எல்லா இடத்துலையும் இதான் இந்த மாதிரியான மேட்டு வயல்களெல்லாம் நம்ம நெல் நடுவை நடும்போது பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் நமக்கு மழை கம்மியாக இருக்கும். அதனால் எங்கள் கிராமத்தில் அதிகமான மேட்டு வயல்களாக இருக்கும். அதனால் நம்ம கிராமத்தில் சொல்லுவோம், இந்த நெல் நடுவை இல்லாமல் கிழங்கு, வாழை, காய்கறிகள் இந்த மாதிரியான பயிர் வகைகளை பணப்பயிர், அப்புறமா பூம்பயிர்னு சொல்லிக்கிடுவோம். இந்த மாதிரியாக பார்த்திங்கன்னா இப்போ இந்த பூ நம்ம வய வயக்காடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பூம்பயிர் அதிகமாக செஞ்சுருப்போம். இதில் நம்ம சித்தப்பா எங்கள் சித்தப்பா வயலை தான் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கனாலே தெரியும் சேனைக்கிழங்கு. இப்படியா நம்ம வயலுக்கு போகிற பாதையில் என்னென்ன பூம்பயிர் அப்புறம் பணப்பயிர்கள் செய்யப்பட்டிருக்குன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாலேயே சிறுகிழங்கு வய, அதாவது அடிக்கடி சொல்லியிருப்போம் சிறுகிழங்கு நடவு பண்ணுறது. இது பெரும்பாலும் திருநெல்வேலியில் தான் விளையுது தான் நம்ம அதிகம் கேள்விப்பட்டிருக்கோம். மற்ற நம்ம பெரும்பாலும் நம்ம சுற்றின இடத்துல நம்மளும் வெளியூர் பயணம் நிறைய போயிருக்கோம். அப்போது அதிகமாக நம்ம கண்ணில் இது தெரிஞ்சதில்லை. திருநெல்வேலியில் தான் அதிகமாக விளைய வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியாக கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம விவசாய வீடியோக்கள், விவசாயம் எனக்கு தெரிஞ்சது அப்புறம் எங்கள் கிராமத்தில் நடக்குது அதிகமாக எடுத்து அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக ஏதாவது அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு புது புது விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஏற்றதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் இயற்கை பிடித்தவங்களுக்கு இந்த மாதிரியாக சுற்றி காட்டணும். அதுக்கு அப்புறமா நம்ம கிராமத்தில் நடக்கிறது இப்போ நான் எல்லாருக்குமே மாற்று விவசாயம் பண்ணணும்னு ஒரு சிலருக்கு கண்டிப்பாக ஆசை இருக்கும். ஏன்னா நம்ம ஏரியாலேயே செய்த விவசாயத்தை தொடர்ந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரே இடத்துக்கு மொத்தமாக அந்த காய்கறிகள் எல்லாம் கொண்டு போயிருப்போம். அப்போ நமக்கு சரியான ஒரு லாபம் கிடைக்காது. அதனால தான் மாற்று விவசாயம் அந்த பக்கமாக நம்ம ஏரியாவில் இல்லாத மாற்று விவசாயம் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஓரளவு விவசாயிகள் நல்ல லாபம் சம்பாதிக்க முடியும். இதை சொல்லுறதுக்காகத்தான் நம்ம வீடியோவும் கூட. இதில் நம்ம நண்பர்கள் அப்புறம் தெரிஞ்சவங்கெல்லாம் பண்ணுற விவசாயங்களையும் எடுத்து அப்லோடு பண்ணுவோம். கூடிய சீக்கிரம் நம்ம சப்ஸ்கிரைபர்கள் அந்த மாதிரியாக அவங்க தோட்டத்துக்கும் நிறைய போகணும். அவங்கள்ட்டையும் நம்ம நிறைய பேசி வச்சுருக்கோம். நம்ம வீடியோ அப்லோடு பண்ணதில் நிறைய நண்பர்கள் நமக்கு கிடச்சிருக்கீங்க. நிறைய வெளியூர் ஃப்ரெண்டு, அப்புறம் நிறைய நண்பர்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் நமக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் எல்லார்ட்டையுமே நம்ம பேசலாம்னு நினப்போம், ஆனால் முடியலை. ஏன்னா நமக்கு வீடியோ எடுக்க அப்புறம் இது இல்லாமல் நம்ம விவசாயம் மாத்திரம் இல்லாமல் இதுக்கு தேவையான பொருட்கள், மருந்து, வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அதிகமாக நம்ம வேலை பார்க்குறத காட்ட முடியலை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். காலையில் ஒம்பது மணிக்கு போனோம் அப்படின்னா சாயங்காலம் ஆறு மணி ஆகும். சில நேரம் நைட்டு பத்து மணி கூட ஆயிரும். நம்ம காலையில் கிளம்பும்போது அப்புறம் இந்த மாதிரியாக எப்போவாது தான் நமக்கு டைம் கிடைக்கும். இப்போவே நம்ம வயலுக்கு வரும்போது பார்த்திங்கனாலே ஆறு மணி இருட்ட ஆரம்பிச்சிட்டு அப்படியே நம்ம கிடைக்கிற நேரங்களில் எடுத்து வீடியோ அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். முழுசாக இன்னும் விவசாய வீடியோக்கள்னு தொடர்ந்து எடுத்து பண்ண ஆரம்பிக்கிற லீவு இந்த மாதிரியான நாட்களை நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டோம். அடுத்தடுத்து நம்ம வீடியோ எந்த மாதிரியாக போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது சப்ஸ்கிரைபர்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா வியூவர்ஸுக்கு தான் தெரியும். தொடர்ந்து நம்ம அப்லோடு பண்ணிக்கிட்டே இருக்கோம். உங்களால் முடிஞ்சது ஒரு கமாண்ட் கமாண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம வீடியோ போட ஆர்வம் அதிகமாகலாம். தொடர்ந்து நம்ம அடிக்கடி விவசாய வீடியோக்களை அப்லோடு பண்ணுவோம். அது போக நம்ம கிராமத்தில் பாரம்பரிய முறையில் சமையல் எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் சமையல் வீடியோவாக பண்ண சொல்கிறாங்க நிறைய பேர். நேரம் கிடைக்கும்போது, ஏன்னா அந்த மழை காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம விவசாய வேலைகளும் இருக்காது. அந்த மாதிரியான நேரத்தில் நம்ம சமையல் வீடியோவும், அதாவது நம்ம இங்கே கிராமத்தில் சமையல் மாஸ்டர் தவுஸ் பிள்ளை அப்படிங்கிற மாதிரியாக சொல்லுவோம், அவங்கள வச்சு நம்ம செய்ய சொல்லுவோம். அதையும் பாரம்பரிய உணவுகளை மாத்திரம் அதிகமாக கொண்டு வர முயற்சி பண்ணுவோம். சமையல் வீடியோ அப்படின்னு பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக அதில் உள்ள பாரம்பரியத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியாக விறகு அடுப்பில் அந்த மாதிரியாக சமைக்கணும்னு ஆசைப்படுவோம். மழை நேரங்களில் கண்டிப்பாக அதையும் முடிஞ்சால் செய்வோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பின்னால் பணப்பயிர் அது அப்படின்னு சொல்லியிருந்தோம், பூம்பயிர். அதில் அந்த பக்கமாக பார்த்திங்கன்னா சேமங்கிழங்கு நம்ம வய வரப்பில் தான் நடந்து போய்கிட்டுருக்கோம். நம்ம இப்போ நம்ம வயலுக்கு வந்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா சிறுகிழங்கு, இதுதான் நம்ம திருநெல்வேலியில் அதிகமாக விளைவிக்கிற ஒரு வகையான கிழங்கு. அப்புறமா பார்த்திங்கன்னா இங்கே ஒரே வயலில் தான் சேமங்கிழங்கு பயிர் வச்சுருக்காங்க. நம்ம வரும்போது தான் நம்ம பக்கத்து வய மாமா தான், அவங்க சொந்தக்காரங்க தான் வெட்டி களையை வெட்டி முடிச்சுட்டு கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. அதுலேயே சேனைக்கிழங்கு, அப்புறம் நம்ம வயல்லையுமே சிறுகிழங்கு நட்டிருக்கோம். இதில் கொஞ்சம் நமக்கு நா நாற்று பற்றாக்குறையாக வந்துட்டு அதில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பீட்ரூட்டு, இந்த கிழங்கு பீட்ரூட் கிழங்கும் வச்சுருக்கோம். அதாவது பற்றாக்குறை வந்துட்டுன்னு சொல்லிட்டு இந்த நாற்றெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செடி பத்து ரூபா. இந்த ஒரு செடி இல்லை, இதில் பார்த்திங்கன்னா நமக்கு பத்து ஐம்பது கிளைகள் வரும். அந்த கிளைகள் உள்ள ஒரு செடி நமக்கு பத்து ரூபா வரைக்கும் விலை போகுது. நம்ம ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மாத்திரம் எப்படியும் பற்றாக்குறை வரும்னு சொல்லிட்டு அந்த கிழங்கு விதையும் வாங்கி வச்சுருந்தோம். பீட்ரூட்டும் நமக்கு கிழங்கு வகையில் தான் வரும். சரி, அதையும் மிச்சம் இருக்க இடத்துல நம்ம வீட்டு தேவைகளுக்கு யூஸ் ஆகும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் நடவு பண்ணி விட்டுட்டோம். அப்புறம் இந்த சிறுகிழங்கு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் திருநெல்வேலியில் தான் அதிகமாக. அப்புறம் நம்மளும் நிறைய நண்பர்கள் சொல்லிருக்காங்க, இது வெ வெளியே நம்ம எங்கேயும் பார்க்க முடியலப்பா, திருநெல்வேலியில் தான் அதிகமாக நடவு செய்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எதுவும் பார்த்துருந்தீங்க வெளியூர்களில் பயிர் வச்சாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நீங்கள் எந்த மாதிரியாக பயிர் வைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியாக தட்டு பிடிச்சி பார் வாங்கி இப்படி தான் நடவு பண்ணுவோம். ஒரு சில இடத்துல அப்படியே நம்ம வாழைப்பட்டம் அந்த மாதிரியாகவும் பண்ணதை பார்த்துருக்கோம். இதில் ரெண்டு செடி நடவு பண்ணுவாங்க. நமக்கு தண்ணி ரொம்ப காயாது அப்படின்னு சொல்லிட்டு வரப்பு பகுதிகளில் மாத்திரம் அகலமாக இந்த பாறை பெருசாக பிடிச்சிருப்போம். மற்ற இடங்களில் சிறுசாக பிடிச்சி ஒன்று ஒன்றா நடவு பண்ணியிருக்கோம். நம்ம களை எடுக்க எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். அதுக்கு அப்புறமா பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நாற்று பாவிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு மேடு வயலாக இல்லாமல் பள்ளமாக இருக்கிற வயல்களுக்கு நெல் நடவையும் இந்த பக்கத்துலேயே பண்ணுவோம். இது இல்லாமல் வாழை, அப்புறமா பூ நிறைய நம்ம எங்கள் ஏரியாவில் பார்த்திங்கன்னா இந்த பூம்பயிர்னு சொல்கிற விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது நம்ம தேர்ந்தெடுத்து பண்ண ரோபஸ்டா வாழை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நம்ம கடைகள்லாம் தொங்குறத பார்த்துருப்போம், பச்சை வாழைப்பழம். இந்த நாலுன்னு கையை கட்டுறது என்னென்னா, இதிலேருந்து நாலு வயா நம்மளுக்கு ஒன்று ரெண்டு மூணுன்னு வாழைக்கு அடுத்து ரெண்டு, வாழை ரெண்டு வயலில் போட்டிருக்கோம். இதில் அழிஞ்சு போன ரகம் இந்த ரோபஸ்டான்னு சொல்லுவோம், அதாவது பச்சை வாழைப்பழம். இதுக்கு பூவம்பழம்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குன்னு நினைக்கிறேன். அது பூவம்பழமாக என்னென்னு கூட எனக்கு சரியாக தெரியலை. ஏன்னா எங்கள் ஏரியாவில் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம மோரிஸ் பழம் அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த அது கூட சேர்ந்தது மோரிஸ் மஞ்சள் கலரில் இருக்கும். இது நாட்டு பச்சை வாழைப்பழம். இது பார்த்தீங்க அப்படின்னா பெருவாரியாக நம்ம கிராமங்களில் அதிகமாக பயிரிடப்பட்ட ஒரு வகையான வாழை. இப்போது அழிஞ்சு போச்சு எங்கள் கிராம பகுதிகளில். திரும்ப நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியாக நான் நம்ம நல்லதே பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்புறமா எல்லாருக்குமே கிராம பகுதிகளில் வெளியூரில் இருக்கிற நண்பர்களுக்கும் விவசாயம் பண்ண ஆசைப்படுவாங்க. இதில் கிராமத்திலேயே எங்களை மாதிரி இருந்து விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம் கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நமக்கு இங்கே உடல் ஆரோக்கியம், அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி செருப்பு இல்லாமலே நம்ம பூமியில் நடந்து வருவோம். இப்படியா நம்ம மண்ணில் நடக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது சித்த வைத்திய வைத்தியத்திலேயே நம்ம செருப்பு இல்லாமல் நடக்கும்போது உடல் ஆரோக்கியம் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்காங்க. இப்போது வீட்டுக்குள்ளே நம்ம நடக்கும்போதே செருப்பு யூஸ் பண்ணுற நிலைமைக்கு மாறிட்டோம். தொடர்ந்து சந்திக்கலாம் அடுத்த நல்ல வீடியோவில். உங்கள் காக்கநல்லூர் மணிகண்டன் விவசாயி.